பயன்றி மெய்யோடனை கொண்டு போனால் ஐயனி நீ காணலாம் சவணி ஐயனினி காணலாம் ஐயப்போ சோனி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா யனி நீ சபை காணலா சபரி நீ காணலா அவனின் நாடு அவன் புகழ் பாடு புகழோடு வாழவை பானையப்பன் உன்னை புகழோடு வாழவை பானையப்பன் இருப்பது காடு வணங்குதனை காண தீவை பண்பான ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா இன்னை மையோடனை கொண்டு போனால், യ്യീ കാണ സബരി അയ്യനി കാണലാ പൂജകൾ പോട് തൂയമ്പോട് പെയോടുവാന പാനയ്യപ്പ ப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பொய்யின்றி மையோட நெய் கொண்டு போனார் ஐயனி நீ பாடலாம் சபரி ஐயனி நீ காணலாம் ஐயப்பா i Ayyappa